ஆமா, வெளிநாட்டில இருந்து வந்த அந்த கிறிஸ்தவ பாதிரியார் அந்த இமைப்பொழுதும் என்னென்று நீங்காதான் தாழ் வாழ்க என்ற அந்த வரியில ஈர்ப்பு கொண்டார்.
ஆமா, அந்த வார்த்தையிலே ஈர்ப்பு கொண்டு அதை தமிழில் இருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கணும்னு நினைச்சு எவ்வளவு வழக்குல சிக்கி பிரச்சனைக்கு ஆளாகி அதன் பிறகு நான் எடுத்துக்கொண்ட அந்த லட்சியத்திலிருந்து மாற மாட்டேன் அப்படின்னு அந்த வைராக்கியத்தோடு நின்றாங்கல்ல.
திருவாசகத்துக்கு திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருக மாட்டார்.
அதனாலதான் பால் நினைந்தூண்டும் தாயினும் சால பருந்தினின் பாவியினுடைய ஊனுனை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிள்ள ஆனந்தமாகி தேனியை புறம் புறம் தெரிந்த செல்வமே என் சிவபெருமான் என்ற பால் நினைத்தூட்டும் தாயை விட சால சிறந்தவன் யாருன்னு கருணை கடல்.
பெருக்கி. ஆமா, சிவபெருமான். ஆமா ஆமா தாய் ஒரு ஆள் தான் கருணை கடலை தாய் மாணவர்னு பேர் வச்ச திருச்சி மாநகரத்துல.
உம் ஆமா. உம் ஏற்கனவே தந்தையா இருக்கிறாரு, இப்ப தாயும் ஆனவர்.
தாய் மாணவர்னா என்ன அர்த்தம்? தாயும் பொண்ணு.
தாயானவர்னு சொல்லல, தாயும் ஆனவர்.
ஏன்னா இறந்த காலம் தழுவியே எச்ச உண்மைன்னு பேர்.
உம்
நீ சொன்ன மாதிரி பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதுனா பால் கடல்.
பார்க்கடல் இந்த பிரான்றாங்க.
ஒரு குழந்தை அழுதா ஒரு சங்குல கொடுக்கலாம், ஒரு சொம்பளை கொடுக்கலாம், இல்ல ஒரு குழந்தையில கொடுக்கலாம்.
உம் கொடுக்கலாம். பார்க்கடலேவா கொடுக்கறது?
இல்ல இது பரவாயில்ல, ஒரு குடத்தையாவது கொடுக்கலாம்.
உம் உம் ஏன் எங்க தெரியலையே.
அவர் வசதி, பரந்த மனசு, கடலே எங்க வர எப்பவே என்ன பண்றது? அப்படி தத்துவமாக எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி.
இருந்தாலும் பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ கதைகள் இருந்தால் நீ சொல்றது போல பாலுக்கு பாலகன் தாயினும் சால பரிந்து அந்த தாய் மானார்னு ஏன் பேர் வந்துச்சு?
ம் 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 பெண்ணுக்கு
ரத்னாவதினு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பொண்ணுக்காக தாயா மாறி பிரசவம் பார்த்த கதைகள். சரி, நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு.
சரி சுவாமி.
அதனால காட்ட முடியாதுங்கிறதுக்கு பல காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, பெண்களுக்கு ஏழு பருவங்கள்.
பெண்களுக்குரிய பருவங்கள் ஐந்திற்கு பருவம், ஆடிப்பட்டம், காற்றுள்ள போது பருவத்தை பருவகாலத்தை வீணாய் பருவகாலத்தை வீணாய்
மங்கை பருவம், தேடி விதைக்கணும், தூத்திக்கணும், பயிர் செய்யணும். சத்தத்தை காணா.
பாழாக்கி விடலாமோ அம்மா.
மரியே தன்னை
மருவிய விதி தன்னை மாற்ற எவராலாகும் முடியுமே?
விதியை வெல்ல எவரால் முடியும்? முடியாது.
இருந்தா வென்றவர்கள்
இப்படி பேசுறதான் கோபம் வருது. என்ன வென்றவர்கள் ஒருவேளை உண்டு என்றால் அதுவும் விதியே.
வென்றவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அதுதான் நீ இரு, நீ சொல்றதே கேட்டுட்டு போடுமா?
கேளுங்க, என்ன நீங்க என்ன கேட்பீங்க?
எப்படி அது அப்படிலாம் கேட்க.
அதை கேட்டுட்டீங்கன்னா மண்டை வெடிச்சு சுக்குநூறா சதறிடாது. எதிர்த்து பேசலைனா என்ன விடு, அப்படியே விட்டு முடியாது.
சரி விடு, போன போனா போகுது.
என்ன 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 உங்க மனசுக்கே தெரியும்.
என்ன தானே சொந்தம் தான் ஒரு நல்ல விஷயத்த மனசுக்கு தெரியும்.
தெரியும்ல, வீம்புக்கு பேசக்கூடாதுல்ல.
எப்படி போட்டு வாங்குற பாரு, எவ்வளவு சாமர்த்தியம்.
என்ன?
விதி வழியதுதான்.
ஆமா, அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே.
அபாய நவம் என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம். ஆமா, விதியாக மதியாக அல்லாது விதியே மதியால் செயல்படும் தான் பாடுறான்.
சிவ சிவன்னு சிந்திச்சிருந்தாலுமே இரு வினை இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா சொன்னீங்க.
கடவுளே சிவசிவா சங்கரா.
நல்வினை தீவினை. ஆமா அது சொன்னேன்.
ஆஹ் இருவினை புறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டோய புகுதாதேங்கிறார் அருணகிரியார்.
ஆமா
பாருங்க, ரெண்டு வினையும் தீரணும்னா நான் என்ன சொல்றேன், என்ன விஷயமா வந்து ஆமா ஆமா, இல்ல எங்களுக்கே ரொம்ப
அந்த அதை பத்தி அப்புறம் பேசுவோம். அதனால என்ன, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்து நல்வினை தீவினை ஒண்ணு இருந்து ஒரு
தீவினை ரெண்டு வினை. இப்ப பாருங்க, ஒருத்தர் ஒண்ணு சொல்லுது ஒரு நூல் என்னன்னா, பாவம் செய்தால் புண்ணியம் செய்த ரெண்டு இருக்குல்ல, பாவம் புண்ணியம். இந்த ரெண்டு வினையில புண்ணியம் பண்ணா பிறப்பு இல்லையா?
இருக்குது இருக்கு இருக்கு.
புண்ணியம் பண்ணாலும் பிறப்பு இருக்கு, பாவம் செய்தாலும் பிறப்பு இருக்கு.
ஆமா,
அப்ப என்ன பண்ணாலும் பிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
என்ன பற்றே இல்லாது போகணும். அந்த பற்று அற்ற பிறகுதான் பிறவா நிலை.
பாவம் செய்தாலும் பிறப்பு உண்டு, புண்ணியம் செய்தாலும் பிறப்பு உண்டு. இப்ப பாவத்தை விட்டுடலாம், புண்ணியம் செய்யறோம், ஒரு கோயிலை கட்டுறோம், கும்பாபிஷேகம் பண்றோம், தானம் பண்றோம், தர்மம் பண்றோம், இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் நான் பண்ணேன்னு சொன்னா பிறப்பு இருக்கான்.
ம் ம்
இதெல்லாம் நான் பண்ணல, எனக்கு மேல ஒருத்தன் இருந்து இயக்குனான்னு சொன்னா பிறப்பு இல்லையா? இதுதான் பற்றற்ற நிலைங்கிறாங்க.
அதைத்தான் இன்னொரு கதை இருக்கு. திருத்தொண்டர்னு ஒருத்தர் இருந்தார்ல, பரஞ்சோதி.
சரி. உம் சிறுதொண்டர் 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 நான் யோசிக்கிறேன்.
வாதாபிக்கு போருக்கு போறாரு. போர் ஆஹ் சிறுதொண்டர் இந்த உயிர் இல்லை, அது சொல்ல தப்பு இல்லை.
சரி, இல்ல தப்பு கிடையாதுண்ணா.
ஆனாலும் சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லக்கூடாது.
இல்ல அவர் பெயர் சிறுதொண்டர் தானே.
ஆமா, சிறு தொண்டர். இதை கேட்கும் போது கூட சொன்ன சின்ன தொண்டா சரி, உலகம் பூரா பெரிய தொண்டர்னு பேரு.
சரி, இல்ல இல்ல என்னங்க பெரிய ஒரு ஆணவம் பேரு, சின்ன வகையிலான கதைகள் தான் உண்டு, பேரு பெருசா இல்லையா?
அது மாதிரி மகிமையில பெரியவர்.
ஆமா, சரி.
அவரும் மகிமையில பெரியவர். அவருக்கு பேரு பரஞ்சோதி. வாதாபிக்கு போறாரு, சண்டை போடுறாரு, வெற்றி பெறாரு, வந்தாச்சு.
ஆமா, அங்க இருந்து ஒரு விநாயகர் பெருமானை கொண்டு வருகிறார்.
வாதாபி கணபதிய.
ஆமா,
அப்பதான் அதுல இருந்து விநாயகர் வழிபாடு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்ததா ஒரு வரலாறு.
உம் சொல்லப்படுறாங்க.
இப்ப அவர் வந்த உடனே அமைச்சர் மன்னர் கேட்கிறார், என்ன பரஞ்சோதியாரே போருக்கு வெற்றி பெற்றாச்சு, நல்ல மகிழ்ச்சி, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு.
உம்
அவர் நீங்க கட்டளை இல்லையே, நான் உங்களுடைய விசுவாசி, போருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிருக்கணும்ல.
நடக்குது. உம் என்ன ஒண்ணு அப்படி சொல்லணும்ல.
சொல்லல, எல்லாம் சிவன் செயல்னாரு.
அதனாலதான் அவர் நாயன்மார்கள் ஒருத்தரா இருக்காரு.
அப்படி சொல்லணும். அப்படி சொன்ன வேலை இல்லைன்னு அனுப்புனாரு.
ஆமா.
அப்ப காரணம் அவர் என்ன நினைச்சிட்டாரு, சிவனையே கொலை செய்ய சொன்ன பாவம் நமக்கு வந்துருக்குன்னு அவர் மாறுறாரு.
உம் உம்
இங்க திருமூலர் சொன்ன பரம நினைந்து ஈதலே அறம்னார்.
உம் ஆமா, ஆனா நான் கொடுக்கல, எனக்கு மேல எனக்குள் இருந்து நட்டக்கல்லை தெய்வம் என்று நானும் புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணமுணம் என்று சொல்லும் மந்திர வேதனா நட்டகல்லு பேசுமோ என் நாதன் உள்ளிருக்கை.
நான் கொடுக்கிற ஒருத்தருக்கு நான் சம்பாதிக்கல, நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மனமனன்னு நட்டகல்லும் பேசுமோ இருக்கு.
கல் எப்படி பேச நாதெல்லாம் பேசுறான்ற எண்ணம் வேணும், அந்த உணர்வு வேணும், ஆன்மீகத்தை உணரணும்.
தனக்குள்ள இருந்து இறைவன் இயக்குகிறான் என்ற எண்ணாருக்கு
என்ன யாருக்கு வருது? நீங்க வேற.
இல்ல.
ஒரு ஒரு கோயிலுக்கு எதையாவது ஒரு ஒண்ணு கொடுத்தோம்னா அதுல பத்து பேர் எழுதியிருக்கு.
சரி,
ஒரு மணியை கொடுத்து விட்டு குடும்பத்து பேர் எழுதியிருக்கு.
அது அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு
உபயம்னு போட்டு குடும்பத்து பேரே மணியில இருக்கு. மணி எங்கிட்ட அடிக்க சொல்லுங்க, எதுக்கு தற்பெருமை?
ஏன்னா அஞ்சு ரூபாய்க்கு தர்மம் பண்ணிட்டு ஐம்பது ரூபாய்க்கு விளம்பரம் பண்ற உலகமா
ஆமா, நீங்க எல்லாம் பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் இருபது எத்தனை இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தங்க துளிகளை இந்த மண்ணில் தூவிய திருவள்ளுவர் பிறந்தது.
இத சொல்ல மறந்துடுவேன்.
இதுவரைக்கும் நான் தான் எழுதுறேன், கையெழுத்து கூட கீழே போடலையா.
போடல போடல,
இதுவரைக்கும் வள்ளுவர் தான் திருக்குறளை எழுதினார் என்றதற்கு சரியான சான்றே கிடையாது.
சான்று இல்லை. நிறைய
எங்கேயுமே எதையுமே குறிப்பிடல, நாட்டை குறிப்பிடல, நதியை குறிப்பிடல, ஊரை குறிப்பிடல. குறிப்பிட்டா கண்டுபிடிச்சு நமக்கு எங்க ஊர்ல அங்கங்க இந்த வச்சிருக்கா பாருங்க, இந்த மாதிரி பேனர் வச்சிருக்காங்க, பயந்துட்டாரு போல.
இப்பவே பாருங்க சாயம் பூசிட்டாங்க அவருக்கு.
ஆஹ் உங்க தாடி வச்சிருக்கனால அவரு குடும்பம் ஓட்டுக்கனால இவருன்னு.
அவர் எங்காலே ஒரு உங்காளி ஒரு
அட கடவுளே, சிவசிவா.
போடு. அதெல்லாம் நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கும்.
இருக்கட்டும், போகட்டும்.
அதெல்லாம் புண்ணியம் செய்தாலும்
யாராக இருந்தால் என்ன, அவர் இந்த உலகிற்கு கொடுத்த இலக்கிய நூல் எந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய விஷயம்.
புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் என்னால் அல்ல, இறைவன் திருவருளால்.
ஆஹ் இறைவனால். ஆமா.
பரண நினைந்து ஈதலே அறம்.
உம்
இறைவன் கொடுத்தான், அது ஒரு துளி கொடுக்கிறேன், என்கிட்ட ஒண்ணும் இல்லை.
அதனாலதான் சிறுகூடல்பட்டி கவிஞர் நீங்க கூட சொல்லுவீங்க, அது நிறைய சொல்லுவோம் நம்ம.
ஆமா,
ஏன்னா முதல் பாடல் என்ன, பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராசியம்.
ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான்.
உம் வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உண்டுகடிப்பாருக்கு அவன்தான் இறைவன்.
தெல்லையில நீருக்குள்ள தேம்பியுள்ள ஓட்டுக்குள்ள தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், தெளிந்து கொண்டால் அவன் தான்.
உம் வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரத மூட்டி வரும் ஒருவன், அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன்.
கோழிக்குள் முட்டை வைத்தான், முட்டைக்குள் கோழி வைத்தான், வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இறைவன்.
ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தனம் தெரிந்தால் அவன்தான் இறைவன்.
தாம் தான் பெரும் வீரர் என்று தாம் தான் பெரும் வீரர் என்று மார்த்தட்டி சொல்பவருக்கு நாள் குறித்து நாள் குறித்து கூட்டிச் செல்வான் ஒருவன், அவன் தான் நாடகத்தை ஆட்டி வைக்கின்றான்.
தலை மண்டையில ஒரு தட்டு தட்டி முற்றும் கசந்ததென்று பற்றற்று வந்தவருக்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை துறந்து சென்றால் அவன்தான் இறைவன்.
எட்டடிக்கு மாளிகையை கட்டி வைத்து அதை எட்டு முன்னே எட்டடிக்கு வந்து படுத்தான், மண்ணை மூடியவனை அதற்கு வேலி அமைத்தான்.
உம் கற்றவருக்கு கண் கொடுப்பான், நற்றவருக்கு கை கொடுப்பான், பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். பதினாறு பாடல் எடுத்துட்டு கடைசி அடியில சொன்னதை சொன்னாரா, நான் தாண்டா நான் தானே தெரியறால மண்டையில ஒரு தட்டை தட்டி நான் ஒரு தடிக்க வாடான்னு கூட்டிட்டு போறேன் ஒரு ஒருத்தன்.
ஒரு என்ன விஷயம்னா, எல்லாருக்குமே பிறக்கும் போதே ஞானம் வந்ததில்லை.
சொல்லுங்க. ஆஹா, இல்ல
ஆனா ஞானிகள் இருந்திருக்கிறாங்க. நாயன்மார்களை படிக்கிறோம், ஆழ்வார்களை படிக்கிறோம்.
இல்ல, பிறக்கும் பொழுது ஞானம் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு, ஆனால் அதை உணரக்கூடிய காலம் எது அப்படின்னு இருக்குல்ல.
ஞானம் எல்லாருக்கும் இருக்கு.
அப்பர் பெருமான் பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தான்னு இருக்கான, உணர்ந்த வரை வயசு எப்ப?
அதுதான் சொல்ல வரேன். அப்ப ஞானமும் இருக்கு, அறிவும் இருக்கு. பயன்படுத்துறது எப்பொழுதுங்கிற காலத்தை தான் நம்ம தேடணும்.
உம் அதுதான் விதி. புரியுதா? புரியுதா இல்லையா? ஒத்துக்கிட்டீங்களா இப்ப நீங்களே?
இல்லையே முடிஞ்சா கேட்காம அந்த ஞானத்தை அறிவை உணர், அறிவது அறிவு, உணர்வது ஞானம்.
இல்ல ஆமா சரி சொல்லுங்க. உம் உம் பாத்தீங்களா?
ரெண்டு விதம் இருக்குல்ல. படிச்சு தெரிஞ்சு ஞானம்.
அறிவது அறிவு, உணர்வது ஞானம்.
ஆனாலும் படிப்பதை விட பட்டறிவுக்கு மதிப்பு அதிகம்.
இப்ப எளிமையா சொல்லணும்னா நெருப்புனா சுடும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அது அறிவு.
ம் ஆமா,
நெருப்பு சுடுமான்னு மட்டும் பார்த்தா அது அனுபவம்.
அதான் ஞானம்.
நெருப்பு சுடும் ஒதுங்கி இருப்போம்னா அது ஞானம். மூன்று விஷயம் வித்தியாசம் இருக்குல்ல.
உம் இப்ப அது ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதோட தெளிவு, தெளிவுரை, பதிப்புரை, பொழிவுரை, முகவுரை, முடிவுரை, முன்னுரைன்னு எல்லாம் இருக்கு.
இந்த ஞானம் தான் விதி. உம் முத ஒரு நூலை
ஆனா மனிதர்களுக்கு சொல்றதுக்கு தான் நம்மளை போன்றவர்கள் ஞானிகள், யோகிகள் படிச்சு படிச்சு இந்த மாதிரி தத்துவங்களை புராணம் சரி, இதிகாசம் சரி, வேதம் சரி, எல்லாத்தையும்
உம் சொல்லணும். முதல்ல படிக்கணும், படிச்ச நெறிமுறைப்படி வாழணும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை படிக்கிறது பெருசா மனப்பாடம் பண்ணி ஒரு குறள் சொல்லின்படி வாழ்ந்து காட்டணும், ரொம்ப முக்கியம்.
அது இல்லை. ஆமா, கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு.
நிற்க அதற்கு தக. பாத்துக்கோங்க.
எல்லாத்துக்கும் பாடல் இருக்கு. மூவாயிரம் மூவாயிரம் பாடல் பாடின திருமூலர் இருக்காரு, திருக்குறள் இருக்கு.
உம் திருமந்திரம் இருக்கு. வருடம் ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல் பாடினாரு.
எவ்வளவு தத்துவங்கள்.
சும்மா இருக்க முடியாம இந்த வேலை ஏன் பார்த்தாங்க?
இந்த ஜென்மம் பத்தாது, இந்த மக்கள்லாம் நல்லா இருக்கணும்ல.
ஊவேசாலாம் பாருங்க, சும்மா ஊவேசா சும்மா அந்த ஓலைச்சுவடிகள் இருந்த எல்லா இலக்கியங்களுக்கும் நூல் வடிவம் கொடுத்து இன்னைக்கு நமக்கு படிக்கிறதுக்கு வழிகாட்டியிருக்காரு.
ஆமா,
அவர் வேலையை அவர் பார்த்திருந்தா நூல்கள்லாம் இன்னைக்கு கிடைச்சிருக்குமா கைக்கு?
எத்தனையோ விஷயங்கள். ஆனாலும் ஒன்னே ஒண்ணுதான் முழுமையா இருக்கு, திருவாசகம் மட்டும்.
சொல்லுங்க. ஆமா, அதனாலதான் முற்றோதல்னு பேர் அதற்கு.
இன்னைக்கு வரைக்கும் திருவாசகம் முற்றோதுதல்னு வச்சிருக்காங்க.
ஆமா, மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டு.
திருவாசகம் முற்று. ஆமா,
அறுநூத்தி எண்பத்தி எட்டு பாட்டு இருக்குன்றத முதல் பாட்டிலே வச்சுட்டாரு மாணிக்க வாசக பெருமான்.
வச்சாச்சு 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 வச்சாச்சு. அப்படி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு.
சரி, இருக்கட்டும். சொல்லுங்க.
அதனால விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு
விதியை வெல்ல முடியவே முடியாது. மதி என்ற அறிவு வென்றாலும் அது விதிதான்.
என்ன கொஞ்சம் சாமர்த்தியம்.
என்ன சாமர்த்தியம்? உண்மையை பேசுகிறேன்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திட்டம் போட்டு திருடுற கூட்டம், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம்.
திருட்டை ஒழிக்க முடியாது. திருடிக் கொண்டே இருக்கிறது, தடுத்து கொண்டே இருக்கிறது.
பத்தியா? ரெண்டு
தடுப்பதும் திருடுவதும் எல்லாம் விதியின் வசம்.
இல்ல, மதியை இழக்கிறது.
ஆமா, மதி இழப்பதே விதியினால்தான்.
நீ பாரு, பாதுகாப்பு தானே எல்லாம் கட்டிக்கார சமத்தா பேசுறோம். எவ்வளவு பெரிய பாதுகாப்பு மிகுந்த நாடு நம்ம நாடு.
ஆமா, சரி, பாத்தீங்களா?
உளவுத்துறைன்னு ரா அமைப்பு இருக்கு, அதையும் தாண்டி உள்ள வந்து சுட்டுவிட்டு போயிட்டேன். தடுக்க முடியலையே.
முடியல.
உலகத்துல உயர்ந்த உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
ம்
உலகத்திலேயே பதிவாகிட்டு இருக்கு. உலகத்திலேயே உயர்ந்த உளவுத்துறை அதுதான் மொசாட்டுன்னு பேரு. அந்த உளவுத்துறை யார் வச்சிருக்கா தெரியுமா? அவன் தான் இந்த உலகத்தையே இயக்குறேன்.
ம்
எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம பிள்ளைகளுக்கு தெரியுமா? படிக்கிறவங்களுக்கு தெரியுமா? சரி, நிறைய இருக்கு. அதனால உட்காருக்கிறோம்.
இருக்கட்டும், அதெல்லாம் சரி. இந்த உலகம் போற போக்கும் பாத்தீங்களா?
அதனால உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
பாத்தீங்களா?
என்னம்மா சோடியம் குடுமி சும்மா உம்
சோழியா குடும்பி சும்மா ஆடுமா? சும்மா ஆடு ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா மாப்பிள்ளை மாட்டம் வந்த வேலை உங்களுக்கு இப்ப எதுக்கு?
எனக்கு எதுக்கா?
ஆமா, என்ன தெரியல?
நீ யாருன்னு உனக்கு தெரியல, என்ன யாருன்னு உனக்கு தெரியல.
இல்ல, உங்களை நன்றாக தெரிகிறது.
என்னன்னு நாரதன் தான் தெரியும்.
ஆமா, நான் நாரத மகரிஷியும் தெரிகிறது.
ஆமா,
தந்தையினுடைய சொல்லை துளியும் மதிக்காதவர், குடும்பத்தோடு ஒத்து வாழாதவர் நன்றாக தெரிகிறது. அதான் பட்ட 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 உங்க உங்க பேர் உங்களுடைய வள்ளலெல்லாம் எழுதியிருக்கேன் நாரத புராணத்துல.
யார் எழுதியிருக்கா? நான் வந்து குடும்ப பேச்சு கேட்கல, நான் சொல்லு பேச்சு கேட்காம
இல்ல, ஆமா, கேட்கல. அப்பா வச்சு கேட்கல, அண்ணன் தம்பி வச்சு கேட்கல. ஒரு நாளைக்கு உட்காந்து தங்க முடியுமா? படுத்து தூங்க முடியுமா? எங்களை மாதிரி நிம்மதியா?
தூக்கம் இல்லாம தானே இந்த கிராமம் இருக்கு.
ஒரு நாளைக்கு நிம்மதியா வந்து எங்கேயாவது இருக்க முடியுமா? நாலு பேர் நல்லா இருந்தா பிடிக்குமா? சண்டை இழுத்து விட்டு கல்யாணம் பண்ணாட்டி மண்டை வெடிச்சு போவோம்.
அந்த வேலை செய்யற பூரா அது வேற ஆளு.
ஆமா, இல்ல நக்கல.
நான் அப்படி இல்லை. அதர்மம் எங்கு தலைதூக்கி இருக்கிறதோ அங்கு சென்று அதர்மத்தை அடக்கி தர்மத்தை நிலைநாட்டுவது.
தர்மத்தை நிலைநாட்டுவது அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு அவதாரங்களிலும் நாரதர் இல்லாத அவதாரமே கிடையாது.
ஒவ்வொரு
மற்ற அவதாரத்திலிருந்து பரந்தாமன் எடுத்த அவதாரங்கள் வரைக்கும் சரி, அன்னை ஆதிபராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்து எல்லாத்துலயும் இருக்கிய.
ஆஹ் எல்லாத்துலயும் நான் இருக்கேன். இதுல இன்னொன்னு, இதுல என்ன இதுல என்ன தெரியுமில்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் பிடிக்க விருப்பப்பட்டு செய்வாங்க.
எதுக்கு என்ன எங்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க. ஆமா, இந்த வேலையை ஆமா, இல்ல அவங்க பேச கேட்டு அப்படியே ஓடாம எனக்கு என்ற கொள்கை, எனக்குன்னு ஒரு லட்சியம், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு.
நான் இந்த வேலையை விரும்பி செய்கிறேன். எங்க அப்பா அம்மா சொன்ன வேலையெல்லாம் விட்டுட்டு நீ அதனாலதான் கேட்கலைங்கிற. ஆஹ் அப்ப பாதையை தேடாத, பாதையை உருவாக்கு.
ம் ஆமா.
தண்ணி எப்போதுமே பாதையை அதுதான் உருவாக்கு. இப்ப ஓடுதே காவிரி, திருச்சி முக்கொம்பு அப்படியே இல்லைன்னா அந்த வழியா போற காவிரி முதல்ல ஓடுனது பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல.
ம் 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 இந்த நான் ஒரு விஷயம் எனக்கு பேசணும்னு நினைச்சேன். இந்த பகுதிகள் எல்லாம் என்ன நிலம்ன்றாங்க? டெல்டா நிலம்ன்றாங்க.
அது அங்க
ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன், டெல்டான்னு ஏன் சொல்றாங்க, என்ன விஷயம் அப்படின்னு. ஏன்னா நதி எல்லாம் போய் கடலில் சங்கமிக்கும்ல, அந்த சங்கமிக்கிற அந்த நிலப்பரப்பெல்லாம் டெல்டான்னு அழைக்கப்படுகிறது.
அந்த இடம்.
இது ஒரு வகையாக எகிப்துல இருந்து கிரேக்க மொழியில டெல்டா, அந்த அதுக்கு குறியீடுக்கெல்லாம் பேர் இருக்கு.
ஆமா.
டெல்டானா முக்கோண வடிவமான குறியீடுன்னு அர்த்தமா.
ம்
நதி போய் கடல்ல கலக்கிற அந்த இடம் முக்கோண வடிவத்துல உருவாவதால அதுக்கு என்னன்னு வேற, டெல்டா நிலங்கள்னு வேற.
அது அவங்க
அதுக்காக போய் கலக்கிற இடம் பூராமே முக்கோணமா இருக்குன்னு அர்த்தம் இல்லை.
இல்ல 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 எல்லாம் காவிரி பூம்பட்டினம்ங்கிற பூம்புகார்ல தான் கலக்குது.
காவிரி புகும்பட்டினம்.
அது அப்படியே மருவி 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 மருவி. அப்ப காவிரி எங்க ஓடுது? இப்ப திருச்சியில இருந்து போகுது. வந்துட்டு ஐயா முருகா அப்புறம் என்ன சரி வந்துருச்சு.
ம் ம்
இப்ப என்னாச்சு? இப்ப காவிரி திருச்சியில ஓடுது.
ம்
இதுக்கு முன்னால ஓடியது பாண்டிச்சேரிக்கும் கூவத்தூருக்கு இடையில, அதுக்கு முன்னால ஓடியது சென்னை அடையாறு. நான்காவது முறையா காவிரி மாறப்போகுது.
ம் மதுரையெல்லாம் ஒரு நதி ஓடுச்சு தெரியுமா? வைகைக்கு முன்னாடி கிருதுமால் நதின்னு.
ஆமா, கிருதுமால்.
அந்த நதி இப்ப என்ன ஓடுது தெரியுமா?
ஆமா,
சாக்கடையா ஓடுது. கொடுமையா இருக்கு நினைச்சாலே.
நான் நான் ஏமா நான் பேசுவேன்,
நதியிலேயே அப்படித்தான் ஓடுது, அப்புறம் வந்து எப்படி ஓடும்? கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்க போறான்றதுக்கா இப்பதான் தண்ணியை கொண்டாந்து ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
நான் மறக்காம ஒண்ணு சொல்லிடுறேன். கோவிச்சுக்க ஐயா, கொஞ்சம் இருங்க, நான் மறக்காம சொல்லி நான் அன்னைக்கு பார்த்தேன்.
ஆஹ் சொல்லுங்க.
ஆத்துக்குள்ள தண்ணியை கொண்டு, ஆமா ஆத்துக்குள்ள தண்ணியை கொண்டாந்து விட்டு அப்புறம் மன இல்ல கிருதுமாலை பார்க்கறேன், இல்ல தெரிஞ்சிருச்சு.
வைகைய பாத்தீங்களா? கிருதுமாலை பாத்தீங்களா? கிருதுமாலை எதுனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பெரிய அந்த கோரிப்பாளையத்துல இருந்து போற வழியில ஒரு சாக்கடை ஓடுதுல, அதுதான் கிருதுமாலை.
ஆமா, அதைத்தான் சொல்ல வந்தேன், மறக்காம பேச விடு.
சொல்லுங்க.
அப்ப என்னன்னா, அந்த ஆத்துக்குள்ள மணலை கொட்டி அழகர் வந்து போறதுக்கான வேலை நடக்குது.
பாத்தீங்களா?
ஏற்கனவே ஆறு ரொம்ப சுருங்கிருச்சு.
ம் ம் பூராத்தையும் அடிச்சு இழுத்துட்டு போகும்.
என்னைக்காவது ஒரு வெள்ளம் வந்துச்சு பெரும்பாடு வர போறாங்க. சரி, அது போகட்டும்.
ம்
தூய்மை இந்தியா, தூய்மை நகரம், தூய்மையான நகராட்சி. மீனாட்சி மஞ்சள் மருத்துவமனைக்கு முன்னால கிடக்கிற காவாயை பாத்தியா?
பாத்தீங்களா? அதுவும் மருத்துவமனைக்கு பக்கத்துல.
எவ்வளவு லட்சம் இருக்கு, எவ்வளவு பெரிய அக்க போற, எவனாவது அதை பத்தி சிந்திக்கிறானா?
நீங்க வைகை ஆத்த முகம் நல்லா பாத்திருக்கீங்களா?
சரி, அதை விடு. ரெண்டையும் தான் சொல்றேன், மொத்தமா சொல்றேன், எல்லா இடத்துலையும் சொல்றேன்.
சரி சரி.
ஒரு உதாரணத்துக்கு அதை சொன்னேன்.
ஆ அப்படியே.
இப்ப நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க தெரியுமா அந்த உலகத்துல? வாரத்துல நாலு ஏழு நாள், மாசம் நாலு வாரம், முப்பது நாள் இருக்கு, முப்பத்தொரு நாள் இருக்கு, இருபத்தெட்டு நாள் ஒரு ஒரு மாசம் இருக்கு.
ஆமா. ம் இருக்கு. இருபத்தெட்டு ஒரு மாசம்.
மொத்தம் முப்பது நாள்.
ம் மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு காலு அரை அத்தனை நாள் வருது.
ஒரு மாசம்னா முப்பது நாள் தானே, மொத்தம் சேர்த்து ஒரு வருஷம்.
ம் சரி.
ஒரு வருஷ கணக்கு நமக்கு, ஒரு மாத கணக்கு நமக்கு.
ம்
ஆனா அந்த அலைபேசிங்கிற செல்போனுக்கு டாப்பமும் இருபத்தெட்டு நாள்ல ஒரு மாசம் கணக்கு போடுறேன்.
இருபத்தி எட்டு நாள்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் யாராவது சிந்திக்கிறீங்களா?
ம் ம் இதுக்கு ஒரு கதை இருக்கு தெரியுமா?
நமக்கு பன்னெண்டு மாசம் ஒரு வருஷம்னா அவனுக்கு பதிமூணு மாசம் ஒரு வருஷம் ஆக்கி வச்சிருக்கான்.
ஆமா ஆமா, இந்த கதைலாம் உண்மைதான்.
இது வரைக்கும் யாரும் அதை பத்தி என்னன்னு கேட்கல.
இல்ல அதெல்லாம் கேட்க மாட்டோம் நாங்க. இதுல ஐம்பது ரூபா கூடி இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு விஷயம், அதுக்கு ஒரு கதை போட்டாங்க முன்னாடி. எல்லாம் இலவசம்னு கொடுக்கப்பட்டது நீங்க சொன்னது. அதுல இருந்து இலவசம்னு கொடுக்கும் பொழுது எல்லாரும் ஒரு பூங்காக்குள்ள கூட்டிட்டு போகும் பொழுது இலவசம்னு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். கூட்டி கொண்டு போய் அடைச்சு வச்சுக்கிட்டு சுத்தி புளிய கட்டி விட்டுட்டு முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாதான் உள்ள இருந்து வெளியில போக முடியும்னு சொன்ன கதையா இருக்குன்ற மாதிரி ஒரு ஊமை கதை சமூக வலைதளங்கள்ல வந்துச்சு.
ஆஹ் வலையில் வலையில் சிக்க வச்சு தப்பிக்கிறதுக்கு ஒரு வேலை வைக்கிறேன்.
ஆஹ் ஆமா, முதல்ல இலவசமா கொடுத்தோன்னே இருக்கிற ஆளு எல்லாருக்கும் எல்லா எண்களை எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த எண்கள் எல்லாம் முக்கியமான இடத்துக்கு போயிடுச்சு, என்ன மாத்த முடியாது, ஒரு வழியும் இல்ல.
இல்ல, இது
காசை கட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிட்டோம்.
இது கண்ணு இது கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கிற கொள்ளை, ஆனா தடுக்க முடியலையே.
ஆமா, எப்படி கேட்போம்? நாங்கதான் ஏற்கனவே கைபேசி மோகத்துல மூழ்கி இருக்கோமே.
சரி போட்டுமா. நான் தானே அழகான மணவாளன், ரொம்ப நல்ல மணவாளன்.
மணவாளனா இல்ல அழகானவன் வேற சொல்லிட்டீங்க. எனக்கு தெரிந்த இந்த உலகில் ஒரு அழகன் உண்டுன்னா அது என்ன அழகன்?
அந்த அழகன் தான் அழகன் குழகன் குக்குநகராளி நன்னி ஏறி சேயோன் செட்டி மகன் குறிஞ்சி வேந்தன் செப்பே.
அப்படியா? முருகனா? கதிர்வேலுக்கு எதிர்வேலற்றவர் இறைவன் முருகன்.
அந்த வீரன் தான், அந்த அழகன் தான்.
இல்ல சுவாமி, நான் முருகனை திருமணம் முடித்துக் கொள்ளும் நோக்கத்தில் இங்க வரவே கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு எண்ணமே இல்லை.
நோக்கத்துல வரல. ஆனா உண்மையிலேயே அவர் தான் நீ மணக்கணும், அவர் தான் உனக்கு மணவாளன், அந்த சீசன் தான் உனக்கு மாமனாரு, அந்த சிவகாமி தான் உனக்கு மாமி.
ம் இல்ல, கிடையாது, இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே, இல்லை, நடிக்கலையே, நான் கிடையாது சுவாமி.
நான் சொல்றேன்ல, நடிக்கிறவர் என்ன நடிப்பு.
முருகன் இறைவனை தவிர பக்தி மட்டும்தான் செய்கிறேன், காதல் கிடையவே கிடையாது.
எல்லாம் சரியா போச்சு.
ஆமா, இல்ல வேண்டாம்.
இப்ப மட்டும் மறுப்புற மனசுல ஆசை வச்சுக்கிட்டு.
நான் முருகனை சரணாகதி அடையணும்னு நினைக்கிறேன், நீங்க சமமாக்கி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காதுன்றேன் நான்.
நீ ஏற்கனவே ஒரு கதை தெரியுமா?
உம் உம் ஞான சக்தி யார் சொன்னது இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே.
இச்சா இச்சை இச்சா சக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சத்து சித்து ஞானம் ஆனந்தம் மூணு வரணும்ல, அந்த நேரம் வந்துருச்சு.
ஆனந்தம், சச்சிதானந்தம். ஆமா, ஆனந்தம் வந்துருச்சா? வேணா சுவாமி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன நினைத்தாலும் சரி, முருகனுக்கு என்ன திருமணம் முடித்து வைக்க முடியவே முடியாது.
அதனால ஆனந்தம் அடையணும், வாழ்க்கையை பண்ணணும். நான் செய்ய சொல்வதுதான் நடக்கும்.
அப்படி நான் நினைப்பதுதான் நடக்கும்.
பாப்பமா?
பாப்போமா என்ன நினைக்கிறேன்?
நீ அதான் நினைக்கிற, நான் சொல்றத நீ ஒண்ணு மாத்தி நினைக்க முடியுமே.
ஒரு வார்த்தை நான் நினைக்கிறது பெண்களுடைய மனதாரத்தை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது.
உன் ஜாதகமே சுட்டு வரல, எனக்கு தெரியும்.
என்ன எங்க நாட்டு கிளம்புங்க முதல்ல, வா என்ன?
நீ பாரு, நீ பாரு, இந்த உலகத்துல என் கையெழுத்து இன்னொருத்தர் போடலாம், இன்னொருத்தர் கையெழுத்து அவர் போடலாம்.
ஆ ஆமா ஆமா ஆமா, கை மாட்ட மாத்தி போட முடியுமா?
இப்படி கையெழுத்தை மாத்தி மாத்தி போட முடியுமா? எண்ணூறு கோடி மக்களுக்கு கைரேகை ஒரே மாதிரி அதல்ல பெரிய ஆளு.
தனித்தனியா வச்சு படைச்சிருக்கான் பாருங்க. அதுதான் அவருடைய சூட்சம்.
அதனால என்ன சொல்ல சொல்லும்
பொய்யான தவவேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவவேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது.
செல்லாது, செல்லும் செல்லாதுன்னு செட்டியார் மகனை வர சொல்றேன்.
இப்படி வாடி முதல்ல. எந்த செட்டியார் மகனு வைத்தியநாதர் வந்தாருன்னா செட்டியார் யார் வந்தா எனக்கு என்ன? வந்தா வணங்கி சுவாமின்னு நிற்பனை தவிர கட்டிக்கிற மாட்டேன், கழுத்து நீட்ட மாட்டேன்.
உதடுதான் சொல்லுது, ஆனா மனசு உனக்கு நான் நினைக்கிறேன், நான் சொல்றதை வச்சு அப்படியே பூரிப்படையுது.
உதடா அதெல்லாம் கிடையாது சாமி. இல்ல முருகனை பத்தி என்ன என்ன நினைக்க சிந்திக்க படிக்க படிக்க அவன் மீது பக்தி பெருகுகிறது.
ஆஹ் இன்று பொழுது அஸ்தமமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வர செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனம் அல்ல, முனிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
ஆவதற்குள் வரச் செய்து ம்
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன், அது வரைக்கும் இருப்போம் பத்தியம். வா.
ம் ம் போங்க. சத்தியம் பண்ணிட்டா திருமணம் நடந்துருமா? போயிட்டாரா? திருமணம் நடந்துடணும். நான் வந்ததே அதுக்குத்தானே வந்தேன். முருகப்பெருமானை எண்ணி அவர் மீது கொண்ட காதலின் காரணமாக தான் காவலுக்கு வந்தேன். என்ன பூரா நேர்த்தி கடன் அப்படி படுத்து தூங்குறீங்களே, இல்ல எப்படிங்கிற? ம் இல்ல இவ்வளவு பேச்சுக்கு காரணமே இந்த ரெண்டு கேமரா வச்சாதான். இல்லாட்டி என்ன பேச இந்த ஆளு இல்லாத இடத்துல. இல்ல ஆளெல்லாம் இருக்காங்க, எல்லா மக்களும் தூங்குறாங்க. இந்த நேரம் அப்படிப்பட்ட நேரம், ஒண்ணும் தப்பு இல்ல, விடிய பொழுது போகுது. அதனால எல்லாரும் என்ன செய்யறீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, நாலு மணிக்கிட்ட ஆக போகுது. தூங்குறவங்க எல்லாம் எழுப்பி விடுங்க. ஏன்னா முருகப்பெருமான் வேலோடு காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம். இன்னைக்கு போய் முருகனையும் முருகன் வேலையும் வணங்கணும்னா கோயிலுக்கு போய் நின்று கூட்டத்துல அப்புறமா முருகனை கும்பிடுறது வேலை கும்பிடுறது கூட்டத்துல தெரியுதோ இல்லையோ. ஆனா நம்ம ஊர்ல முருகனையே வேலோடு வந்து காட்சி கொடுக்க போறாரு அப்படின்னா அது மிகப்பெரிய பாக்கியம். முருகனையும் வேலையும் வணங்குவது மிகப்பெரிய புண்ணிய செயல். அதனால முருகனை வணங்கி சகல விதமான செல்வங்களும் எல்லோரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முருகா சீக்கிரமாக வள்ளியாகி அடியேனை ஆட்கொண்டு அழைத்துச் செல்ல வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.